ஆடி பதினெட்டு அல்லது ஆடிப்பெருக்கு தோன்றிய வரலாறு, சிறப்புகள், வீட்டில் காவிரியை வழிபடும் முறை மற்றும் நேரம், தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம், செல்வம் பெருக வாங்க வேண்டிய முக்கியமான மங்கள பொருட்கள் மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. ஆடி பெருக்கு பதினெட்டாம் பெருக்கு என்றும் ஆடி பதினெட்டு என்றும் கொங்கு தமிழ் பேச்சு வழக்கின்படி ஆடி நோன்பு என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் பல நூறாண்டுகளாக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக காவிரி பாயும் பகுதிகளில் இந்த விழா கோலாகலமாகவும் குதூகலத்துடனும் நடைபெறுகிறது. ஆடிப்பெருக்கு குறித்த குறிப்புகள் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கு என்பது ஆன்மீகம் சார்ந்தது மட்டுமல்ல, நீரின்றி அமையாது உலகு என்பதை உணர்த்தும் நம் முன்னோர்கள் அதை போற்றுவதற்காகவும் நன்றி கடன் செலுத்துவதற்காகவும் காலம் காலமாக இந்த விழாவை கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக இந்த விழா நீரோடும் நிலத்தோடும் காலத்தோடும் தொடர்புடைய விழாவாகும். நம்முடைய விவசாயிகள் பொங்கல் திருவிழாவுக்கு எந்த விதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதற்கு நிகராக ஆடி பெருக்கிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடி வருகிறார்கள். இந்த விழாவின் நாயகி காவேரி. காவேரி இந்தியாவின் முக்கிய நதிகளில் ஒன்றாகும். குடகு மாவட்டத்தில் உள்ள பிரம்மகிரி மலைப்பகுதியில் தலை காவிரி என்ற இடத்தில் காவிரி பிறக்கிறது. இது கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களின் வழியாக பாய்கிறது. பாயும் இடமெல்லாம் பசுஞ்சோலை விரித்து செல்வதால் காவிரி என்று அதற்கு பெயர். நீரிலும் நீரடி மணலிலும் தங்க தாது உண்டென்பதால் பொன்னி என்று அதற்கு ஒரு பெயரும் உண்டு. மண்ணை பொன் கொழிக்க செய்யும் ஆறு என்று பொருள் கொள்ளலாம். இந்து மதத்தில் காவிரி நதி தக்ஷணா கங்கை அல்லது தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. காவிரி உருவான புராண கதை. ஒருமுறை சுர்வதமன் என்ற அரக்கன் தன் கடும் தவத்தால் சிவபெருமானை மகிழ்வித்தான். அதன் மூலம் தான் என்றும் வெற்றியடைய வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். வரம் பெற்ற பின்னர் தன் கட்டுப்பாட்டிற்குள் உலகை கொண்டு வர வேண்டும் என ஆட்டி படைத்தான். தேவலோகத்திற்கு சென்று அனைத்து தேவர்களையும் பிடித்து தன் சிறையில் அடைத்தான். ஆனால் சுர்வதமனிடம் சிக்காமல் இந்திரன் மற்றும் வருண பகவான் தப்பி சென்றனர். அசுரர்களின் தளபதி இந்திரன் தென்னிந்தியாவில் மறைந்து ஒளிந்து கொண்டு விட்டார். அவரை பிடிக்க முடியவில்லை என தெரிவித்தார்.
இந்திரனை சிறைப்பிடித்தே ஆக வேண்டும் என வேட்கை கொண்டிருந்த சூர்வதமன் வானில் பறந்து கொண்டிருந்த போது வருண பகவானை பிடித்தார். உன்னையும் சிறையில் அடைக்காமல் இருக்க வேண்டுமென்றால் தென்னிந்தியாவில் ஒரு சொட்டு மழை கூட பொழியக்கூடாது. அப்படி செய்தால் தென்னிந்தியாவில் அடைக்கலம் கொடுத்த மக்கள் இந்திரனை என்னிடம் ஒப்படைப்பார்கள் என கட்டளை விதித்தார். அவ்வாறே செய்ய ஒப்புக்கொண்ட வருண பகவான் தென்பகுதியில் மழை பொழிவதை நிறுத்தினார். இதனால் நீரின்றி தென்பகுதி பாலைவனமானது. தமிழை சிறப்பித்துக் கொண்டிருந்த அகத்தியர் மக்கள் படும் பாட்டை பொறுக்க முடியாமல் பிரம்மதேவரை நோக்கி தவமிருந்தார். பிரம்மதேவர் காட்சியளித்த போது தென்பகுதியை வளமாக்க வேண்டும் என வேண்டினார். ஆனால் பிரம்மதேவர், நீங்கள் சிவபெருமானிடம் முறையிடுங்கள், அவர் உங்களுக்கு உதவுவார் என்றார். சிவபெருமானை வேண்டிய அகத்தியருக்கு தன் தலையில் இருந்து செல்லும் கங்கையின் ஒரு பகுதியை அகத்தியருக்கு கொடுத்தார் சிவபெருமான். அதை கமண்டலத்தில் அடைத்து தென்பகுதிக்கு வந்தார் அகத்தியர். பாரதத்தின் தென்பகுதியை பார்க்க விரும்பிய விநாயகர் மூஷிக வாகனத்தில் ஏறி அகத்தியரை பின்தொடர்ந்து வந்தார். தென்பகுதியை அடைந்த அகத்தியர் சோர்வில் கமண்டலத்தை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வறண்டு போன இடங்களை பார்த்து சோகத்தில் அமர்ந்திருந்தார். அவருடன் பின்தொடர்ந்து வந்த விநாயகர் உடனடியாக தென்பகுதியை செழிப்பாக்க எண்ணி காகமாக உருவெடுத்து கமண்டலத்தில் உள்ள தண்ணீரை குடிக்க முயற்சிப்பது போல சென்று கீழே தள்ளினார். இதை பார்த்து அதிர்ந்த அகத்தியர் தான் பெரும் பாடுபட்டு கொண்டு வந்த சிவபெருமான் வழங்கிய கங்கையை கொட்டிவிட்டாரே என நினைத்து காகத்திற்கு சாபம் வழங்கப் போவதாக கூறினார். அப்போது தன் சுய உருவத்திற்கு திரும்பினார் விநாயகர். அவரை பார்த்து உடனே கையெடுத்து கும்பிட்டார் அகத்தியர். விநாயகரோ தென்பகுதி வறண்டு கிடப்பதை பார்க்க முடியவில்லை. அதை உடனடியாக செழுமையாக்க நினைத்ததால் தான் இப்படி செய்தேன். இங்கே பாருங்கள், ஆறு பொங்கி வருகின்றது என்றார். விநாயகர் காகமாக மாறி நீரை விரித்ததால் காவிரி என பெயர் பெறட்டும் என அகத்தியர் கர்நாடகா தமிழகத்துக்கு வாழ்வாதாரமாக இருக்கும் காவிரிக்கு பெயர் வைத்தார். இதுவே காவிரி அன்னை தோன்றிய வரலாறு. ஆடி பதினெட்டு அன்று குலதெய்வ வழிபாடும் கன்னிமார் வழிபாடும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வருடம் ஆடி பெருக்கு அல்லது ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று கொண்டாடப்படுகின்றது. விழாவின் காரணம், தென்மேற்கு பருவத்தில் ஆற்றின் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையினால் ஆறுகளில் புது புனல் பொங்கி வரும். இதனை ஆற்று பெருக்கு என கூறுவது.
இதனால் உழவர்கள் இந்த நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால் அதை தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றாத நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின்பு உழவு வேலைகளை தொடங்குவார்கள். இதனை ஒட்டியே ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் வந்தது. வழிபடும் முறை. ஆடி பதினெட்டாம் தேதி மக்கள் ஆறு, குளம், நீர் நிலைகளில் நீராடி இறைவனை வணங்குவது வழக்கம். குறிப்பாக தமிழகத்தில் காவிரி ஆற்றை தெய்வமாக வணங்கி அதை வரவேற்று அதில் நீராடி காவிரி படித்துறையில் மண்ணால் பாத்தி போல் கட்டி வாழை இலை போட்டு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் முதலிய மங்கள பொருட்களை வைத்து நெய்வேத்தியமாக காப்பரிசி, கலவை சாதங்கள், முக்கியமாக நாவல் பழம் சமர்ப்பித்து மாவிளக்கு மற்றும் நெய் தீபம் ஏற்றி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்த பிறகு திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் நிலவுகிறது. பிறகு தடங்கள் இல்லாத விளைச்சலுக்கு நீருக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அதை ஆற்றில் விடுவார்கள். இது பொதுவாக நீர்நிலைகளுக்கு சென்று வழிபடும் முறை. ஆனால் எல்லோராலும் நீர்நிலைகள் இருக்கும் இடத்திற்கு சென்று வழிபட முடியாது என்பதால் எளிமையாக வீட்டில் வழிபடும் முறை. ஆடி பதினெட்டு அன்று பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டிலே செய்வதால் ஒரு பாத்திரத்தில் காவிரி அன்னையாக பாவித்து தண்ணீர் வைத்து கொண்டு அதில் சிறிது மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் கலந்து காவிரி தாயாக பாவித்து வழிபடலாம். அடுத்து ஒரு வாழை இலை விரித்து அதில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் முதலிய மங்கள பொருட்களை வைத்து காப்பரிசி, பழ வகைகள், முக்கியமாக நாவல் பழம் சமர்ப்பித்து கலவை சாதம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். வீட்டில் மாவிளக்கு மற்றும் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு புதிய தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்ற உகந்த நேரமாக ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள். பிறகு காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மாற்றிக்கொள்ளலாம். புதிய கயிறு மாற்ற விரும்பாதவர்கள் வேறொரு மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொண்டு தாலி சரடை மஞ்சள் குங்குமம் வைத்து இலையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு பிறகு அதை எடுத்து கணவர் கையால் கட்டிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வது போல திருமணம் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்பவர்கள் மஞ்சள் சரடை இலையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு பிறகு எடுத்து ஆண்கள் என்றால் வலது கையில் கட்டிக்கொள்ளலாம். கன்னி பெண்கள் என்றால் காப்பு போல இடது கையில் கட்டிக்கொள்ளலாம். பிறகு வீட்டில் இருக்கும் அனைவரின் குடும்ப நன்மைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு தீபதூப வழிபாடு செய்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பூஜையை முடித்த பிறகு நீங்கள் வைத்த கலச தீர்த்தத்தை எடுத்து காவிரி அன்னையாக பாவித்து தெளித்து கொள்ளலாம். காவிரி துறைக்கு சென்று வழிபட முடியாது என்பதால் இவ்வாறு செய்து கொள்ளலாம். வீட்டில் கிணறு இருக்கின்றவர்கள் கிணற்றுக்கு பக்கத்தில் கிழக்கு பார்த்து அமர்ந்து இந்த பூஜையை செய்யலாம். பூஜையெல்லாம் நிறைவு செய்துவிட்டு அனைவரும் அமர்ந்து பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். அன்றைய நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்கள். ஆடி பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மூன்று பேர் அல்லது ஐந்து பேருக்கு மங்கள பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். தாம்பூலத்தோடு மஞ்சள், குங்குமம், வளையல், பூ வைத்து தானம் கொடுத்தால் மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு மட்டுமல்லாமல் குலவிருத்தியும் உண்டாகும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள். ஆடி பெருக்கு அன்று எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. அவ்வாறு அன்றைய தினம் உங்களால் முடிந்தால் பொன்னும் பொருளும் வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் எளிமையாக மஞ்சள் மற்றும் உப்பை வாங்கி வீட்டில் வைக்கலாம். ஆடி பதினெட்டு அன்று திருமணம் தவிர்த்து வாஸ்து பூஜை, கட்டிடம் கட்டும் வேலை ஆரம்பித்தல், சுபகாரியங்கள் அனைத்தையும் இந்த நன்னாளில் செய்யலாம். இதன் மூலம் தொடர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியே உண்டாகும். பலன்கள். சூரிய பகவான் தேவகுருவின் பார்வையில் இருக்கும்போது கட்டுப்பாட்டோடு இருப்பார். அவர் தேவகுருவின் பார்வையில் இருந்து விடுபட்டு தன் நட்பு கிரகமான புதனின் நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்திற்கு செல்லும் நாள் ஆடி பதினெட்டு. சூரியனும் புதனும் நட்பு கிரகமாகையால் அன்றைய தினம் தொடங்கும் செயல்கள் எல்லாம் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். புது வெள்ளம் ஓடும் காவிரி ஆற்றில் நீராடி அம்மனை வணங்குவதால் காவிரி அன்னை தன்னை வணங்கும் பெண்களுக்கு நல்ல கணவர் அமையவும், திருமணமான பெண்ணிற்கு கணவனின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பது நம்பிக்கை. ஆடி பெருக்கன்று எந்த ஒரு நல்ல செயலை தொடங்கினாலும் அது பொங்கி வரும் நீரை போல தொட்டதெல்லாம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. இத்தகைய புண்ணிய தினமான ஆடி பெருக்கு தினத்தில் பூமி தாயையும் காவிரி தாயையும் வழிபட்டு வீடு பேற்றை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.